நாங்கள் தேனி மாவட்டம் தேவாரம் பக்கத்தில் இருக்க பொம்மிநாயக்கன்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். என்னுடைய பெயர் பாண்டி, என்னுடைய மனைவி பெயர் வந்து நித்யா. நான் வந்து சீலைமட்டியில் பூ மார்க்கெட்டில் வேலை பார்க்குறேன். எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. நாங்கள் வந்து திண்டுக்கல் சின்னாளப்பட்டி பக்கத்தில் ஸ்ரீமதி கருத்தரிப்பு மையத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அங்கே 2 வாட்டி டெஸ்ட் பேபி வச்சாங்க, குழந்தை நிற்கலை. ஏறக்குறைய ஒரு 8 லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். கடைசி ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இல்லை, குழந்தை ஏதாவது தத்தெடுத்துங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்கள் மறுபடியும் வந்து இன்னொரு தடவை செய்முறை வச்சு நான் வந்து மதுரை ஐஸ்வர்யாவுக்கு கூப்பிட்டு போகலான்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். அந்த டைமில் எங்கள் மாமா சுவேந்திரன் அவங்க மூலியமாக அறிவழகன் சார் அறிமுகமானார். அவர் வந்து ப்ராடக்ட் கொடுத்தாங்க, 3 ப்ராடக்ட்டு. அதை யூஸ் பண்ணோம். அதை யூஸ் பண்ண மூலியமாக எங்களுக்கு அருமையான குழந்தை பாக்கியம் கிடைச்சது. நான் யூஸ் பண்ண பொருள் வந்து, நான் யூஸ் பண்ணது மேன் சக்திமான், ஸ்பெர்லினா கோல்டு, இது ரெண்டையும் நான் யூஸ் பண்ணேன். என்னுடைய மனைவி வந்து 95 உமன் கம்பெனியன் ரெண்டும் யூஸ் பண்ணாங்க. நாங்கள் ப்ராடக்ட் 2 மாதம் தான் பயன்படுத்தினோம். 2 மாதம் பயன்படுத்தியிலே என் மனைவி வந்து கர்ப்பமாயிட்டாங்க. இதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை அறிமுகப்படுத்திய எங்கள் மாமா சுவேந்திரன் அவர்களுக்கும், கதிர்காம் சார் அவர்களுக்கும், அவங்களது மனைவி உமா மேடம் அவர்களுக்கும், அறிவழகன் சாருக்கும், my life style company அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.